Raveena ஒரு பேட்டியில யாரை நம்புறதுனே தெரியலன்னு சொல்லி பேசியிருக்காங்க. மேலும் அந்த பேட்டியில raveena என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆரம்பத்துல ஜோவிகா ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்டா இருந்தாங்க. ஆனா போக போக அவங்க கேம் மாறிடுச்சு. மாயா அக்காக்கு டேலண்ட் அதிகம். மாயா அக்கா மேல நான் ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். பூர்ணிமா அக்கா எப்படிப்பட்டவங்கன்னு கடைசி வரைக்கும் என்னால கண்டுபிடிக்கவே முடியல. bigg boss வீட்ல நிறைய பேர் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப உண்மையா பழகுனாங்க. ஆனா அதை என்னால நம்ப முடியல. அவங்க மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும் எது உண்மைன்னு. கேமராக்காகவே சில பேர் ஏதாச்சும் பண்ணிட்டே இருப்பாங்க. bigg boss வீட்ல எனக்கு விஷ்ணு அண்ணாவும் கூல் சுரேஷ் அண்ணாவும் ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ jodi are you ready ஷோல பார்ட்டிசிபேட் பண்றதால என்னால cook with comaliல கலந்துக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த முறை cook with comali ஷோல இருந்து என்னை யாரும் கூப்பிடவும் இல்லை. மக்கள் எல்லாரும் எனக்கு நிறைய ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் நான் மனசார ஏத்துக்கிறேன். இப்போ நான் அதிகமா டான்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி raveena பேட்டியில பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.